ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமாந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹாரிய சுகுரோः ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வச்ச விபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவரியோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். margazhi மாசத்துல திருப்பாவையில் இருபதாவது பாசுரத்தை நாம் இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பன் நமென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தால் கிருஷ்ணனை இப்போ எழுப்புறா. கீழ்பாசுரத்தில் ஒரு வழியாக பெருமாளும் தாயாரும் தங்களுக்குள்ள சண்டை போட்டுண்டு யார் முதல்ல போய் காப்பாத்துறதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் சண்டை போட்டுண்டா. அப்போது கீழே சொல்லும்பொழுது இவா தாயார்கிட்ட, அம்மா நீ இப்படி உன் ஆத்துக்காரை பிடிச்சி வச்சிருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு உடனே அவளுக்கு உணர்ந்துட்டா. தாயார் போய் அப்படி பண்ணுவாளா? கண்டிப்பாக தாயார் பண்ண மாட்டா, இதுவும் கிருஷ்ணனுடைய வேலையாக தான் இருக்கும். அதனால் கிருஷ்ணன் கிட்டேயே தாயாரை விட்டு, அப்பா தாயாரை விட்டுடு, அவள் வந்து எங்களை காப்பாற்றட்டும், அவன் மூலமாக நாங்கள் உங்ககிட்ட வந்து அடையிறோம் அப்படின்னு கிருஷ்ணன்கிட்டயே தன்னுடைய பிரார்த்தனையை இந்த பாசுரத்தில் வைக்கிறா. முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று, முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் முன்னாடி இருந்து கொண்டு அப்படின்னு அர்த்தம். யார் இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னா பன்னெண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், எட்டு அஷ்டவசுக்கள், பிரம்மா ஒருத்தர், சிவன் ஒருத்தர், ஆக பதினொன்று பன்னெண்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு எட்டு முப்பத்தொன்று, முப்பத்தொன்னுக்கு அப்புறம் பிரம்மா ஒன்று, சிவன் ஒன்று, முப்பத்தி மூணு. இந்த முப்பத்தி மூணு பேருக்கும் கீழே கிங்கரர்கள் வேலையாட்கள் இருப்பா. அவள் எல்லாரையும் சேர்த்து பொதுவாக நாம் சொல்லும் பொழுது முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்கிறோம். இது ஒரு விதமான வரையறை. இன்னொரு பக்கம் அதே பன்னெண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், இருபத்தி மூணு அஷ்டவசுக்கள் எட்டு, முப்பத்தொன்று, பாக்கி ரெண்டு பேர் அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு ஆழ்வார்களுடைய அபிப்பிராயம். என்மறு பதினொருவர் ஈரறுவர் ஓரிருவர் வண்ணமலரேந்தி வைகளும் நன்னி ஒரு மாலையால் பரவியோவாது எப்போதும் திருமாலை கைதொழுவர் சென்று அப்படின்னு பொய்கை ஆழ்வார். எண்மர்னா எட்டு பேர், பதினொருவர்னா பதினோரு பேர், ஈரறுவர் அப்படின்னா பன்னெண்டு பேர், ரெண்டாறு பன்னெண்டு, ஓர் இருவர் ரெண்டு பேர் அப்படின்னு அர்த்தம். ஒன்று ரெண்டு, ஒன் இன்ட்டு டூ ரெண்டு பேர். ஆக முப்பத்தி முக்கோடி தேவர்களும் மாலையை எடுத்துட்டு போய் பெருமாளை சேவிக்கணும்னு காத்துன்னு இருக்காளாம். அப்படி முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும். இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். இவா யாராலையும் காப்பாற்ற முடியாததை கூட பெருமாள் காப்பாற்றுவார், அது முதல் விஷயம். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று, அவளுக்கு முன்னாடி இவன் போய் காப்பாற்றுவான் அப்படின்றது. இது எங்கேருந்து தெரியறதுன்னா காக்காசுரன் அப்படின்ற கதையில், காக்காசுர விற்த்தாந்தத்தில் நம்மளுக்கு இது கிடைக்கும். காக்காசுரன் பெருமாளுடைய பிரம்மாஸ்திரத்துக்கு பயந்துண்டு எல்லா லோகத்துக்கும் போனான். யாராலையும் காப்பாற்ற முடியல. அப்பான்னு சொல்லக்கூடிய இந்திரனால் காப்பாற்ற முடியல, முனிவர்களால் காப்பாற்ற முடியல, பிரம்மாவால் காப்பாற்ற முடியல, ருத்ரனால் காப்பாற்ற முடியல. எங்கேயும் போயிட்டு கடைசியில் பெருமாளே கத்தின்னு பெருமாள் காலில் வந்து விழுந்தான். ஆக இவா யாராலையும் செய்ய முடியாததை செய்யக்கூடியவன் எம்பெருமான். இதை தான் தேசிகன் சொல்லும் பொழுது, நீ ரட்சிக்கணும்னு நினச்சிட்ட அப்படின்னா வேற யாராலையும் தடுக்க முடியாது. நீ ரட்சிக்க கூடாதுன்னு நினச்சிட்டேன்னாலும் வேற யாராலையும் அதை மாற்ற முடியாது அப்படின்னு நிருசிம்மன் கிட்ட நம் நிகமாந்த மகாதேசிகன் சொல்றார். அப்போது முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று அப்படின்றதுக்கு ரெண்டு விதமான அர்த்தம். இது முதல் விதமான அர்த்தம். ரெண்டாவது விதமான அர்த்தம் என்னன்னா, எப்பயுமே இந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணுவா, யார்கிட்டயாவது போய் எதையாவது வம்பு பண்ணிட்டு வந்துடுவா. அதனால ஒன்றும் அவள் ராஜ்யத்தை இழந்துருவா, இல்லாட்டி சக்தியை இழந்துருவா. அதுக்காக பெருமாள் கிட்ட வந்து சரணாகதி பண்ணி பெருமாள் அவளுக்கு திருப்பி எல்லாத்தையும் மீட்டு கொடுக்கணும். நீங்கள் பார்த்தேன்னா முக்காவாசி அவதாரத்துக்கு காரணம் இந்த மாதிரி வா யாருக்காவது வரன் கொடுத்துருவா, இல்லை ஏதாவது தேவையில்லாமல் வம்பு இழுத்து போட்டியில் மாட்டிட்டு தான் செல்வத்தை இழந்துருவா. அப்போ பெருமாள் இவாளுக்கு காப்பாற்றி கொடுப்பார். அப்படி இவாளுக்கெல்லாம் கஷ்டம் வரும் பொழுது இவாளை கப்பம் கட்ட விடாமல் பெருமாள் காப்பாத்துறார். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். களி அப்படின்னா மிடுக்குன்னு அர்த்தம். பெருமாளுடைய மிடுக்கு அழகு. இன்னைக்கு கூட பாருங்க, அந்த தேவாதிராஜன் வரதராஜ பெருமாள் தேவ பெருமாளை சேவிச்சோன்னா அந்த ரெண்டு சங்கு சக்கரத்தை வச்சுட்டு இருக்கிற அழகும், கையில கதை வச்சுட்டு இருக்கிற அழகும், அப்படி மார்பை நிமித்திண்டு இருக்கிற அழகும் சேவிச்சுட்டே இருக்கலாம் அந்த பெருமாளை. அவ்வளவு அழகா இருப்பார். எல்லா பெருமாளுமே அப்படிதான். இப்போ சவுன் இப்போ திருமாலிருஞ்சோலை அழகரும் அப்படிதான். அந்த திருமஞ்சன சேவை எங்கள் மயிலாப்பூர் ஸ்ரீனிவாசனை முன்னாடியும் சேவிக்கலாம், பின்னாடியும் சேவிக்கலாம், சேவிச்சுட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகா இருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒவ்வொரு அழகு இருக்கு. ராகவனை கேட்டாலும் அந்த பின்னாடி அழகு, திருவள்ளூர் வீரராகவனுக்கு பின்னழகு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு அழகு ஒவ்வொரு பெருமாளுக்கு இருக்குது. அப்படி கலியே துயிலழான அந்த மிடுக்கு, பெருமாளுக்கே உள்ள மிடுக்கு. அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், எழுந்துகோப்பா பெருமாளே. செப்பம் உடையாய், அதாவது பெருமாளுக்கு இவன் வசத்தி இவன் கீழ்ப்பட்டவன்ற பேதமே கிடையாதுன்றது தான் செப்பமுடையாய்ன்னு சொல்றது. ஆசிரிதர்களிடத்தில், அதாவது தன்னை அடைந்தவர்களிடத்துல பாகுபாடு இல்லாமல் எல்லாரையும் சமமாக நடத்துறது பெருமாளுடைய வழக்கம். இப்போ ஒரு சில பேர் கேட்குறா, பெருமாளுக்கு நான் பெருமாளை இருக்கேன்னு நம்பணும்னா பெருமாள் வந்து எனக்கு சேவை கொடுக்கட்டும் அப்போ நான் நம்புறேன்னா, பெரிய பெரிய யோகிகளுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய சேவை இவ்வளோ ஒரு அல்பத்தனமான ஒரு ஆசை இருக்கிறவன் நான் தான் எல்லாமே தெய்வமே இல்லைன்னு சொல்கிறவனுக்கு போய் பெருமாள் சேவை கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். அந்த பக்தி மனசில் வந்து நீ பெருமாளை பக்குவமாக பெருமாள் கிட்ட கேட்ட விண்ணப்பிச்ச உன்னுடைய காதலானது உண்மையாக இருந்தால் பெருமாள் கொடுப்பார். நான் என்னுடைய கர்வத்தை காட்டுறதுக்காக பெருமாளுக்கு தன்னை நிரூபிக்கணும்னா வந்து அப்படியாவது இவாளுக்கு காட்டி பெருமாள் தன்னை நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பெருமாளுடைய சக்தியை எல்லாரும் பார்க்க தான் போகிறா. அப்போது பெருமாள் சப்பமுடையாய், யார்கிட்டையும் பாகுபாடே இல்லையாம். அது ஜாதி தொழிலெல்லாம் பார்க்காம எல்லாருக்கும் காப்பாற்றுவார். அதுவும் தன் அடியார்கள் இடத்துல நிறைய பாசம் இருக்குன்றதை போன பாசுரத்தெல்லாம் பார்த்தோம். செப்பமுடையாய் திரளுடையாய், அதாவது ஒருத்தனுக்கு கையில் நிறைய செல்வம் இருக்கலாம், ஆனால் அதை நடத்தி கொடுக்கக்கூடிய சாமர்த்தியம் இல்லாமல் இருக்கலாம். பலம் இருக்கலாம், அதை செய்யறதுக்கு சாமர்த்தியம் இல்லாமல் இருக்கலாம். ஒருத்தன்கிட்ட செய்யக்கூடிய சாமர்த்தியம் இருக்கலாம், ஆனால் செல்வம் இல்லாமல் இருக்கலாம். பெருமாள் கிட்ட செல்வத்துக்கும் குறைவில்லை, பலத்துக்கும் குறைவில்லை, எல்லாத்துலேயும் அளவிட முடியாமல் இருக்கார் பெருமாள். அப்போது செப்பமுடையாய், பாகவதர்கள் இடத்துல அடியார்கள் இடத்துல பாகுபாடும் கிடையாது, திரளுடையாய் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய சாமர்த்தியமும் உண்டு. எப்படி? செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். யாராவது தன்னுடைய அடியார்களுக்கோ இல்லை தன்னிடத்திலோ துவேஷம் பாராட்டணும்னு வந்தான்னா அவளை பெருமாள் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவார். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும், எதிரிகளுக்கு தாபத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். விமலன் அப்படின்னா விரோதிகளுடைய அழுக்கை போக்குகிறவன், அப்படின்னா விரோதிகளை அழிப்பவன் அர்த்தம், ஜெயிப்பவன் அர்த்தம். இந்த இடத்துல பல விஷயங்கள் இந்த பாசுரத்தில் தெரியுது. இந்த தேவர்கள் எல்லாரும் பெருமாளுக்கு கட்டுப்பட்டவா முதல், பெருமாள் எல்லா இடத்துலையும் சமமாக இருக்கார்ன்றது ஒன்று, பெருமாள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவன் அப்படின்றது இது வரைக்கும் தெரியுது. செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் அப்படின்னு பெருமாளை எழுப்புறா. இப்போ பெருமாளுக்கு அப்புறம் பிராட்டி இருக்கிற நிலைமையை சொல்றா. செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய். இப்போ பெருமாளை எழுந்துருன்னு கூட்டுட்டா, திருப்பி பெருமாள் எழுந்துக்கல, வேற வழி கிடையாது, தாயாரை முன்னிட்டு தான் எழுப்பணுன்றதுக்காக மறுபடியும் தாயார்கிட்ட தான் பிரார்த்தனையை வைக்கிறா. செப்பென்ன மென்முலை, அதாவது அவளுடைய திருமார்பகங்கள் மென்முலைகள் ரொம்ப மென்மையாக இருக்கான். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிவந்த அதரங்கள், அதாவது வாயானது தாயாருக்கு அவ்வளவு செக்கச்செவேல்னு இருக்கான்.
சிறு மருங்குல், அந்த இடையானது இடையே இல்லாத மாதிரி இருக்கான். கம்பன் அற்புதமாக வர்ணிச்சார், நம்ம அன்றைக்கே பார்த்தோம். மின்னரசாயினாள்லாம் சொன்னோமோ இல்லையோ. இன்னொரு ஆழ்வார் சொல்லும் பொழுது இந்த அதாவது திருமங்கை ஆழ்வார் சொல்றார், மின்குலா மருங்குல் சுருங்க மேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாள் அப்படின்னார். அதாவது இடுப்பானது சிரித்து மேல் பாகமானது பெருத்து இருக்க வேண்டும் பெண்களுடைய கட்டழகுக்கு. அப்படி அந்த கட்டழகுக்கு எந்த விதத்திலையும் குறைவில்லாமல் இந்த நப்பின்னை பிராட்டி இருக்கா. செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய், நப்பின்னை எனக்கூடிய பெண்குல மாணிக்கமே, மாதர்குல மாணிக்கமே, நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், அம்மா தாயாரே எழுந்திரு அப்படின்னு பிரார்த்திக்கிறா. பெருமாளுக்கு தேவன் அப்படின்ற பதம் வார்த்தையானது ஒட்டுறது அப்படின்னா அதுக்கு காரணம் தாயார் தான் அப்படின்றது எல்லா பெரியவர்களுடைய நிர்வாகம். இதில் சம்பிரதாய பேதமோ அபிப்பிராய பேதமோ கிடையவே கிடையாது. ஆழ்வார் சொல்லும் பொழுது திருவில்லா தேவரை தேரேன்மின் தேவனர், தாயார் இல்லாத ஒரு தேவனை போய் அடையாதே அப்படின்னார். இன்னொரு ஒரு இடத்துல சொல்றார் அதே திருமழிசை ஆழ்வார், திருநின்ற பக்கம் திரவிதென்றோரார், திருநின்ற பக்கம் திரவு என்று இது ஓரார், இது தெரியாதவன் அர்த்தம். தாயார் எந்த இடத்துல இருக்காளோ அந்த இடத்துல தான் ஜெயமானது இருக்கும் அப்படின்றது ஆழ்வார்கள் மட்டுமில்லை வேதத்திலையும் சொல்றது. ஸ்ரத்தையா தேவோ தேவத்வம் அஷ்ணுதே அப்படின்னு வேதத்தில் வாக்கியம் ஸ்ரத்தா சூக்தத்தில் இருக்கு. தாயார் இருக்கவே தான் பெருமாளுக்கு தேவன்ற தன்மையானது கிடைக்கிறது. ஆகவே திருவே துயிலழாய் அப்படின்னு நப்பின்னை பிராட்டிய திருவே தாயாரேன்னு கூப்பிடுறா. இங்கே கேட்கலாம், சரணாகதி பண்ணக்கூடிய காலத்தில் ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய பெரிய பிராட்டி ஸ்ரீ பிராட்டி கிட்ட தானே பண்ணணும், நப்பின்னை பிராட்டி நீலாதேவியுடைய அம்சமாச்சே, இது செல்லுமா அப்படின்னா இவ எல்லாருமே பெருமாளுடைய மனைவிகளாக இருக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி மூணு பேருமே பெருமாளுடைய மனைவிகளாக இருக்கலாம். ஆனால் ஸ்ரீ பிராட்டி இவாளுக்கெல்லாம் மேல்பட்டவள், அவள்தான் பட்ட மகிஷி. அவளுடைய அங்கங்கள் மாதிரியா இந்த பூதேவி நீலாதேவி எல்லாம், இதெல்லாம் வேதத்திலையும் சொல்லியிருக்கு, பெரியவர்களுடைய அனுபவமும் இருக்குது. ஆகவே இவகிட்ட சொன்னால் அவகிட்ட சொன்னதுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா சூர்பனகையுடைய மூக்க லக்ஷ்மணன் அறுத்தார். ஆனால் ஆழ்வார்கள் எல்லாம் பாடும் பொழுது இது ராமன் செய்த செயலாக தான் சொல்கிறான். ஏன் அப்படின்னா லக்ஷ்மணனானவன் ராமனுள் அடக்கம். ஆகவே லக்ஷ்மணன் செய்த செயலெல்லாம் ராமனை போய் சேரும். நுடங்கிடை சூர்பனகாவி செவியொடு மூக்கு ஆர்க்க அறிந்தானை பாடிப்பற அப்படின்னு பெரியாழ்வாருடைய பாசுரம். ஆகவே இந்த தாயாரை சொன்னால் ஸ்ரீ பிராட்டியை சொன்னதுக்கான அர்த்தம் அப்படின்றது இதுலேருந்து நன்னா தெரிகிறது. செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பன்னமென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், அம்மா எழுந்து உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை அதாவது திருவாலவட்டம்ன்றது உக்கம், அதாவது விசிறி, தட்டொலினா கண்ணாடி. பெருமாள் எழுந்த உடனே விஸ்வரூபத்தில் பெருமாளுக்கு கண்ணாடி காட்டணும். நாம் எல்லாருமே கண்ணாடி பார்க்கணும், பார்த்தா அவ்வளோ நல்லது. அந்த மாதிரி பெருமாள் எழுந்த உடனே பெருமாளுக்கு அந்த கண்ணாடியை காமி, பெருமாளுக்கு விசிறி கைங்கரியம் பண்ணு. தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோ ரெம்பாவா. இந்த உக்கமும் தட்டொலியும் கொடுத்து நீ பெருமாளோட சேர்ந்து வந்து எங்களுக்கு இந்த நீராட்டமாகிய கைங்கரியத்தை கொடுப்பாயாக அப்படின்றது தான் இந்த முப்பத்தி மூணு பாசுரருக்கான அர்த்தம். ஆகவே தேவர்களுடைய குறையை தீர்ப்பவன், தேவர்களுக்கு முன்னாடி எல்லாரையும் காப்பாற்றணும்னு வந்து நிற்கக்கூடியவன். இவன் காப்பாற்றணும்னு நினச்சா இன்னொருத்தரால் தடுக்க முடியாது, இவன் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா அடுத்தவாளால் மாற்ற முடியாது. அப்படிப்பட்டவன், தாயாரோடு கூட சேர்ந்து இருப்பவன், பக் பக்தர்களிடத்துல பாகுபாடு இல்லாதவன், எல்லா செயலையும் செய்யக்கூடிய திறனுடையவன். அப்படிப்பட்ட எம்பெருமானும் நீயும் எங்களுக்கு இந்த கைங்கரியமாகிய சரணாகதி செய்து அதனால் கிடைக்கக்கூடிய உனது சேவையை கொடுக்க வேண்டும் அப்படின்றது இந்த இருபதாவது பாசுரத்தில் ஆண்டாள் பிராட்டி சொல்கிறா. ஆக அம்பரம், உந்து, குத்து, முப்பத்துன்ற இந்த நாலு பாசுரம், அம்பரமே தண்ணீரே, உந்து மதகளித்தன், குத்து விளக்கரிய, முப்பத்து மூவர், இந்த நாலு பாசுரத்தால் பிரணவத்தினுடைய அர்த்தமானது நன்றாக கிடைக்கிறது. தாயாரோடு சேர்ந்திருக்கக்கூடிய பெருமாள் திருவடிகளில் சரணாகதியானதை இந்த ஜீவர்கள் செய்தால் மோட்சமானது கிடைக்கும் அப்படின்ற அரிய பெரிய தத்துவம் இந்த நான்கு பாசுரத்தால் கிடைக்கிறது. இதில் பிரணவத்தோடைய அர்த்தமும் சொல்லலாம், துவயம்னு சொல்லக்கூடிய மந்திரத்தினுடைய அர்த்தமும் வரும். தாயாரும் பெருமாளும் சமம், வெவ்வேறு கிடையாது அப்படின்ற அர்த்தம், அவ இடத்துல தான் நாம் சரணாகதி செய்யணுன்ற எல்லா அர்த்தங்களும் இந்த நான்கு பாசுரத்தால் நமக்கு கிடைக்கிறது. சதமகமணி நீலாச்சாரு கல்லாரஹஸ்தா ஸ்தனபரணமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினீதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.